புட்டு என்று நம்ம சொல்லுவோம். என்னுடைய நண்பர் கூட சொல்லுவார், புடிச்சா கொழுக்கட்டை உதுத்து விட்டா புட்டுன்னு சொல்லுவார். ஆனால் அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் இருந்திருக்கு. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் வந்து பருவமடைந்த பிறகு அவங்களுக்கு இரத்தப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து சமன் செய்யணும், அந்த இரத்தப்போக்கை சரி செஞ்சு அந்த ஹீமோகுளோபின் குறைபாட்டெல்லாம் சரி செஞ்சு மீண்டும் அந்த பெண் வந்து ஆரோக்கியமாக வலிமையை அடையணுங்கிறதுக்காக புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அரிசியில் தான் செய்வாங்க. அந்த அதை வந்து ஒரு நிகழ்வாகவே நடத்துவாங்க. தலைக்கு தண்ணி ஊற்றி சடங்கு இதெல்லாம் செஞ்சு புட்டை உணவாக கொடுப்பாங்க. இது இன்றைக்கி சம்பிரதாயமாக பார்க்கப்படுது. ஆனால் அந்த புட்டுக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ஹி குறிப்பாக ஹீமோகுளோபின் அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரிசியை வந்து அரிசி மாவில் சர்க்கரை, தேங்காய், வெல்லம், அதான் வெல்லம் தான் தேங்காய், அதே போல் ஏலக்காய் இதெல்லாம் ஒன்றா கலந்து நெய் இதெல்லாம் ஒன்றா சேர்றப்ப மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் கொண்டதாக ஒரு ஆரோக்கியமான உணவாக இந்த புட்டு இருந்திருக்கு.